மதிப்பிற்குரிய மீனம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மீனம் ராசி நண்பர்களுக்கு இந்த லாட்டரி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. நண்பர்களே, இந்த பதிவை விருப்பம் உள்ளவங்க பாருங்க, விருப்பம் இல்லாதவங்க தயவு செய்து பார்க்க வேண்டாம். உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். விருப்பம் இல்லாமல் பார்த்துவிட்டு தேவையில்லாமல் கமெண்ட்ஸ் கொடுப்பது அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. யாரையும் வலுக்கட்டாயப்படுத்தி இந்த பதிவை நான் பார்க்க சொல்லவில்லை. பொதுவாகவே வந்து லாட்ரி அப்படிங்கிற ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் கிடையாது. இங்கு விற்பதும் வாங்குவதும் சட்டப்படி குற்றம். நமக்கு வந்து நம்ம காணொலியை பார்க்குறவங்க வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர், ஐயா எங்களுக்கு வந்து பொதுவான கணிப்பாக ஒரு ஆறு இலக்க அதிர்ஷ்ட எண்களும் நான்கு இலக்க அதிர்ஷ்ட எண்களும் கொடுங்க, நாங்கள் வந்து மீன ராசி, என்னுடைய ராசி, அதில் நான் ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க கேட்டதற்கு இணங்கத்தான் இந்த பதிவை நான் கொடுத்துருக்கிறேன். பொதுவாகவே வந்து லாட்ரி அப்படிங்கிற ஒரு விஷயம் அதில் யோகம் இருக்குது இல்லையா அப்படிங்கிறது நம்ம சுய ஜாதகங்களில் அஞ்சாம் இடம் எட்டாம் இடம் அப்படிங்கிற இந்த இரண்டு ஸ்தானங்கள் அப்படிங்கிறது வலுப்பெற்று இருந்து அந்த அஞ்சாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ தசை தசாபுத்தி நடக்கிற காலகட்டங்களில் நமக்கு ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அது என்ன அஞ்சு எட்டு, அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம், குலதெய்வஸ்தானம். ஒரு அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் குலதெய்வம் வலுவாக இருக்கணும். குலதெய்வம் பார்த்து நமக்கு அனுகிரகம் கொடுக்கலன்னா அதுக்குள்ளே போனாலும் நமக்கு வேஸ்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி எட்டாம் இடம் அப்படிங்கிறது புதையல் ரகசியங்களை குறிக்கக்கூடிய இடம். அப்போ ஒரு புதையல் யோகம் உண்டா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த எட்டாம் இடத்தை தான் ஆய்வு பண்ணி பார்க்கணும். அந்த விதத்தில் தான் இந்த அஞ்சு எட்டு அப்படிங்கிறது நமக்கு முக்கியமான ஒரு ஸ்தானமாக கருதப்படுகிறது. இந்த லாட்ரி அதிர்ஷ்ட வாய்ப்பு, இந்த ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறது, கிரிப்டோ காயின்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த போட்டி பந்தயங்களில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் அஞ்சு எட்டு தான். ஒரு விஷயம் நமக்கு சக்சஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத சொல்லக்கூடிய இடமும் இந்த அஞ்சு எட்டு தான். அதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், உங்களுடைய சுய ஜாதகங்களில் நீங்கள் மீன ராசியாக இருந்தாலும் நீங்கள் ஏதாவது ஒரு லக்னத்தில் பிறந்திருக்கலாம். அது எந்த லக்னமாக வேண்டுமானாலும் இருக்கலாம், புரியுதுங்களா? அதன் அடிப்படையில் உங்களுக்கு ஒரு ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நாமயோகங்களில் ஏதாவது ஒரு நாமயோகத்தில் பிறந்திருப்பீங்க. பதினோரு கரணங்கள் இருக்கும். அந்த பதினோரு பதினோரு கரணங்களில் ஏதாவது ஒரு கரணத்தில் பிறந்திருப்பீங்க. அப்போ இந்த எந்த கரணத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த கரணத்துக்கு அதிபதியை யாராவது ஒருத்தர் ஒரு கிரகம் இருக்கும். அந்த கிரகத்தினுடைய வலிமை அப்படிங்கிறது நமக்கு அவசியம் தேவை. அதே மாதிரி அந்த நாம யோகத்துக்கு இரண்டு கிரகங்கள் இருக்குது. ஒன்று யோகாதிபதி, ஒன்று அவயோகியாக இருப்பார். கண்டிப்பாக இப்போ ஒரு அவயோக தசை போயிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நிறைய விஷயங்களை நமக்கு ஃபெயிலியர் தான் ஆகும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நமக்கு வந்து ஒரு புதன் அப்படிங்கிற கிரகம் நமக்கு ஒரு அவயோகமாக வருது. அப்போ அந்த அவயோகமாக வந்தால் நம்ம பிறந்த நாமயோகத்தின் பிரகாரம் புதன் அவயோகியாக வந்து அவர் தசை நடத்துனார்னா பதினேழு வருஷத்துக்கு நம்மளை பின்னி பெடல் எடுத்துருவார். ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்போ இந்த இடத்துல என்னதான் புதன் ஆட்சி உச்சம் வலுப்பெற்றிருந்தாலும் நாமயோகத்தின் பிரகாரம் அவர் அவயோகியாக வந்து அவரே திதி சூன்யாதிபதியாக எல்லாம் வந்துட்டாருன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
அதன் அடிப்படையில் புதன் தசை நமக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு. அதே புதன் யோகாதிபதியாக வந்துட்டார்னா அவருடைய பதினேழு வருஷ காலம் அப்படிங்கிறது அந்த ஜாதகரை வாழ வச்சிடும். இப்படி தான் நம்ம வந்து அந்த நாம யோகத்தையும் பார்க்கக்கூடிய விஷயம். அதேமாதிரி கருணநாதன், ஏதோ ஒரு கருணநாதன் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது பவகரணத்தில் பிறந்திருக்கிறீங்க, செவ்வாய் கருணநாதனாக வர்றாரு அப்படின்னா ஒரு ஏழு வருஷம் செவ்வாய் திசை அப்படிங்கிறது ரொம்ப வலுவாக இருக்கும். அப்போ அந்த செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் அப்படிங்கிற மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரங்கள் அப்படிங்கிற நமக்கு ஒரு சாதகமாக சாதகமான பலனை கொடுக்கும். அன்றைக்கி அந்த நட்சத்திரங்கள் போய் கொண்டிருந்தால் நிச்சயமாக நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நெகட்டிவாக இருந்தால் அது நமக்கு நம்மளை பாதிக்காத அளவுக்கு அதுலேருந்து விடுபட்டுடலாம். அந்த நட்சத்திர நாட்கள் நம்ம எடுக்கின்ற முடிவுகள் அப்படிங்கிற நமக்கு சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி தான் புதன் யோகாதிபதியாக இருந்து அவருடைய நட்சத்திரமான ஆயில்யம் கேட்ட ரேவதி நட்சத்திரத்தை நம்ம முயற்சி பண்ணுவோம், கட்டாயம் இந்த லாட்டரி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அன்றைக்கு ஆயில்ய நட்சத்திரமாக இருந்து அன்றைக்கு புதன் ஓரையில் அந்த முயற்சி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நமக்கு ஒரு சாதகமான வாய்ப்பு இருக்கும். இப்படித்தான் நாம் இந்த லாட்டரி அதிர்ஷ்ட வாய்ப்பை நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுமே தவிர பொதுவாக தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம். இருந்தாலும் ராசிக்குன்னு ஒரு ஒரு யோகமான எண்கள் இருக்கும் பொதுவான கணிப்பில். அந்த பொதுவான கணிப்பில் இந்த மீனராசி நண்பர்களுக்கு எந்த எண்கள் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயமும் நான் சொல்லிக்கிறேன். இப்போ நிறைய நண்பர்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கேட்பாங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்து வீடியோ போட்டு மக்களை வந்து நீங்கள் லாட்ரி வாங்குறதுக்கு தூண்டுற அப்படின்னு சொல்லி தவறான வழியில் நீ வழி நடத்துகிற அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் நமக்கு கமெண்ட் பாக்ஸில் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு விஷயம் நான் கேட்டுக்கிறேன். நான் தான் சொல்லிட்டேன், யாரையும் வற்புறுத்தவில்லைன்னு சொல்லிட்டேன். அப்படி என்றால் அதே நண்பர்கள் இந்த லாட்ரியெல்லாம் வந்து இருக்கிற இடத்துலலாம் போய் இதை தடை பண்ணுங்க ஐயா, மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு கூட சொல்லலாம். ஆனால் ஒரு ஜோதிடர் ஒரு வழிமுறை கொடுக்குற போது அவரை தான் ஒரு ரொம்ப ஒரு நெகட்டிவானவர் மாதிரி நம்மளை சித்தரிக்கிறாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி சித்தரிக்க வேண்டாம் ஐயா. வழிமுறைகள் கொடுக்குறோம். முப்பது நாளும் லாட்டரி வாங்கி பணத்தை இழந்து கொண்டிருக்கிற ஒரு நபருக்கு வேண்டாம் ஐயா, உங்களுடைய யோக நட்சத்திரம் ஒரு நாள் தான் வரும் மாசத்துல, அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு மட்டும் அந்த ஓரையில் மட்டும் நீங்கள் முயற்சி பண்ணுங்க, அது ரொம்ப பக்கபலமாக இருக்கும். பாக்கி இருக்கிற இருபத்தொம்பது நாள் உங்களுக்கு காசு பணம் மிச்சம் தானே, நல்ல விஷயங்களுக்கு அந்த காசு பணத்தை நம்ம வந்து பயன்படுத்தலாம் இல்லையா அப்படின்றது தான். அதனால் வந்து ஒரு ஜோதிடராக இருந்து ஒரு சில விஷயங்களை நம்ம போதிக்கின்ற பொழுது கேட்கக்கூடிய பக்குவம் அப்படிங்கிறது இருக்கின்றவர்களுக்கு அது கண்டிப்பாக சாதகமான பலனைத்தான் தரும். புரியுதுங்களா? அதனால் நம்மளையும் கேட்குறாங்க, நீங்கள் வந்து அதிர்ஷ்ட எண் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அது மாதிரி உங்களுக்கு அடுத்து நீங்கள் கோடீஸ்வரன் ஆகலாம்ல அப்படின்னு சொல்லலாம் நிறைய நண்பர்கள் கேட்பாங்க. ஐயா, அதாவது ஒரு ஆசான் கற்பிக்கத்தான் முடியும், அவருக்கும் காசு ஆசை இருக்கும், பண ஆசை இருக்கும். என்ன ஆசானுன்னா பண ஆசை இல்லாமல் இருக்குமா? இருக்கும். அவங்களுக்கும் ஒரு அதிர்ஷ்ட எண்கள் இருக்கும், அவங்களும் மூவ் பண்ணுவாங்க.
அது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவங்களுக்கு ஒரு கிடைக்கும், வாய்ப்பு கிடைக்கும். விருப்பம் இல்லாமல் பணத்தாசை இல்லாமல் யாருமே கிடையாது, எல்லாருக்கும் உண்டு. ஆனால் அதுவே எல்லாம் மீறி போகிற போது அது அதல பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுரும் இல்லையா? அதனால தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்போ நாம் பெற்ற இன்பம் வையகம் பெறட்ட உடனே ஒரு சில விஷயங்கள் அப்படிங்கிற நல்ல விஷயங்களை மக்களுக்கு போதிப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. யாரையும் வற்புறுத்தவில்லை. லாட்ரியில் முப்பது நாள் விடாமல் உழைச்ச காசை கொண்டு போய் போட்டு அதில் நீங்கள் பணத்தை விட்டுட்டு குடும்பம் எப்படி நடத்துறது, கடனை எப்படி கட்டுறது, நம்ம பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறது இல்லையா? ஒருத்தர் பத்து லட்சம் இருக்குது, ஐம்பது லட்சத்துக்கு வீடு கட்டணும், லாட்ரியில் ஒரு நாற்பது லட்சம் கிடச்சிருச்சுன்னா வீடை மிக பிரம்மாண்டமாக கட்டிடலாம். ஒரு கோடி ரூபா கடன் இருக்குது, லாட்ரியில் விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னால் கடனை அடைச்சிடலாம். இப்படியெல்லாம் ஆசைப்பட்டு போகக்கூடிய தன்மை உண்டு. சில பேருக்கு வந்து பிள்ளைகளை இப்போ கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டு இருக்கிறேன், கல்யாணம் முடிச்சு கொடுக்க முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. ஒரு கோயில் கட்டிக்கிட்டு இருக்கிறேன், அந்த கோயில் திருப்பணி ஒரு முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு, கையில் காசே கிடையாது, பணமும் யாரும் கொடுக்க மாட்டேன்றாங்க, இப்படி ஒரு வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறேன், பகவான் கொடுத்தா இந்த கோவிலை கட்டி கும்பாபிஷேகத்தை வச்சு நாலு பேருக்கு அன்னதானம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்படியெல்லாம் பல பேர் பல விதமாக நினைப்பாங்க. அதற்கெல்லாம் இந்த லாட்ரி அப்படிங்கிறது ஒத்து வந்துருச்சுன்னா அந்த கடவுளுடைய அனுகிரகம், உங்கள் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகம், அந்த யோகாதிபதியினுடைய அனுகிரகம், கர்ணநாதனுடைய அனுகிரகம், இதெல்லாம் கிடைச்சிருச்சுன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் தான். புரியுதுங்களா? பல விஷயங்கள் உண்டு. ஜோதிடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கடல், மூழ்கி முத்தெடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் அவரவர்களுக்கு எவ்வளவு ஞானம் அறிவு கடவுள் கொடுத்துருக்கிறாரோ அதன் அடிப்படையில் அந்த சாஸ்திரத்தை போதிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நமக்கு உண்டு இல்லையா? அதனால் சுய ஜாதகங்களை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். உங்கள் சுய ஜாதகங்களை பாருங்கள். அப்படி உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோடு பார்க்கணுன்னா தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது எழுபத்தி ஒம்பது நூற்றி எழுபத்தி ஒம்பது இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தில் ஏ டு ஜெட் எல்லா பலனும் தெரிஞ்சுக்கலாம். தொழில் முறை வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், தொழில் சொந்த தொழில் பண்ணலாமா வேண்டாமா, இல்லை வேலைக்குத்தான் போகணுமா, இல்லை வேலை எப்போ கிடைக்கும், இல்லை கவர்மெண்ட் வேலையா ப்ரைவேட் வேலையா, என்ன படிப்பு படிக்கலாம், குடும்பத்தில் என்ன குழப்பங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சீர்குலைவதெல்லாம் எதனால், இந்த ஜாமீன் பணவர்த்தனையெல்லாம் வந்து நம்ம வந்து நான் நிறைய இழப்பீடுகளை சந்திக்கிறது, சூதாட்டத்தில் போய் பணத்தை இழக்கிறோம், இப்படி பல விஷயங்களும் நீங்கள் சுய ஜாதகத்தை தெளிவாக திதிவார நட்சத்திரம் கரணம் நாமயோகத்தின் அடிப்படையில் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் தோற்க மாட்டோம். அது இல்லாமல் மேலோட்டமான பலன்கள் பார்த்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகாது. குரு அங்கே வந்திருக்கிறாரு, ராகு இங்கே வந்திருக்கிறாரு, அங்கே பார்க்குறாரு இங்கே பார்க்குறாரு, அதெல்லாம் வந்து நூற்றுக்கு ஒரு இருபது சதவீதம் தான் பலன் கொடுக்கும். ஜென்ம ஜாதகம் கரெக்டாக பலன் சொல்லும் இல்லையா? தெளிவான பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மீனராசி நண்பர்களுக்கு இந்த லாட்டரி அதிர்ஷ்ட வாய்ப்புக்காக ஒரு ஆறு இலக்க எண்கள் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறேன், அதை தெரிஞ்சுக்கலாம்.
மூன்றாம் நம்பர் மூணு ரெண்டு ஒன்பது அஞ்சு எட்டு ஏழு முந்நூற்றி இருபத்தி ஒன்பது ஐநூற்றி எண்பத்தி ஏழு. இந்த ஆறு எண்கள் அப்படிங்கிறது மீனராசி நண்பர்களுக்கு மிகுந்த யோகத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். இதை வந்து ராசியின் அடிப்படையிலும் நட்சத்திரத்தின் அடிப்படையிலும் கிரகங்கள் அடிப்படையில் நான் கணிச்சு கொடுத்துருக்கிறேன். என்னுடைய சௌகரியத்துக்காக ஏதோ ஒன்றை நான் கொடுக்கவில்லை. ஆக இந்த மூன்றாம் நம்பரு, ரெண்டாம் நம்பரு, ஒன்பதாம் நம்பரு, அஞ்சு எட்டு ஏழு இதற்கும் இந்த ராசிக்கும் சம்பந்தம் உண்டு. இப்போ இதிலேயே நான்கு இலக்க எண்களாக இந்த நான்கு இலக்கங்கள் எது வேணுமானாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தொண்ணூத்தஞ்சு எண்பத்தேழா, எண்பத்தேழு தொண்ணூத்தேழா, ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி ஏழா, எப்படி வேணுமானாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நிச்சயமாக இந்த ரிசல்ட்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த கேரளா லாட்ரி ரிசல்ட்லாம் பார்த்தீங்கன்னா சைபர் முந்நூற்றி இருபத்தொம்போது அடிக்கடி வந்திருக்கும். எண்பத்தஞ்சு எண்பத்தி ரெண்டுன்னு சொல்லி அடிக்கடி வந்திருக்கும். புரியுங்களா? தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தஞ்சு எப்போ பார்த்தாலும் அந்த நம்பர் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நாம் விளையாடுறத பொறுத்து தான் அந்த எண்கள் நமக்கு கரெக்டாக சாதகமாக முடியும். எழுபத்தஞ்சு இருபத்தொம்போது, எழுபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு, எழுபத்தஞ்சு முந்நூற்றி இருபத்தொம்போது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது அந்த நம்பர்கள் அப்படிங்கிறது அடிக்கடி ரிசல்ட்டை வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வேண்டுமானாலும் பாருங்கள், நான் கொடுத்துருக்கிற இந்த நம்பரை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அங்கே இருக்கும். சைபர் முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, சைபர் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, சைபர் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, இப்படியாக நிறைய இந்த எண்களுக்கு பரிசு ஏதாவது ஒரு வகையில் கிடச்சிக்கிட்டே இருக்கும். சரி, இதில் வந்து ஒன்றும் நாலு ஆறு இந்த மூன்று எண்கள் கொடுக்கல. இந்த மூன்று எண்கள் வந்தால் என்னங்க செய்கிறது? ஒன்று நாலு ஆறு இது வந்தால் என்ன பண்ணலாம்? வரலாம், ஏதாவது ஒரு இடத்துல நாலாம் நம்பரோ ஆறாம் நம்பரோ வரலாம், ஒன்றாம் நம்பர் வரலாம். ஆனால் நம்மளுடைய எண்கள் அதிகமாக இருக்கணும், அதான் விஷயம். புரியுதுங்களா? அப்போ இதுதான் மீன ராசிக்கு இந்த ஆறு எண்களும் இந்த ஜூன் மாதம் முழுவதும் விளையாண்டுக்கலாம். இந்த இந்த தேதியிலிருந்து ஜூன் மாதம் முழுவதும் இந்த எண்கள் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். தாராளமாக மூவ் பண்ணுங்கள். விருப்பம் உள்ளவங்க பயன்படுத்துங்க, விருப்பம் இல்லாதவங்க தயவு செய்து விட்டுருங்க. சரிங்களா? அப்போது பொதுவாக சொல்லப்போனால் நமக்கு லாட்டரி அதிர்ஷ்டம் உண்டா இல்லையான்றதை தெரிஞ்சுக்க முடியாது. பட் சுயஜாதகத்தில் பார்த்தா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த பொதுவான எண்களை வச்சு பயன்படுத்துகிற போது அவங்களுடைய சுயஜாதகங்களில் ஏதாவது ஒரு யோகமான தசை தசாபுத்தி போய் கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்த எண்கள் அதோடு சம்மந்தப்பட்டு மிகப்பெரிய பரிசு தொகை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு நண்பர்களே. தாராளமாக மூவ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெயிக்கணும். உங்களுடைய பொருளாதாரத்தில் ஏதாவது ஒரு சூழ்நிலை நீங்கள் உச்சத்தை தொடணும், உங்கள் பிரச்சனைகள் தீரணும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.